ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கண்ணனின் நாட்டியத்தை காண விரும்பி நாம் மானசீகமாக அப்படியே புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரில் பார்த்தா பதினோரு மாதம் நிரம்பிய குட்டி கண்ணன். அவன்கிட்ட பெரியாழ்வார் யசோதை எனக்காக ஒரே ஒரு முறை அந்த ஒரு காலை ஊன்றி ஒரு காலை உயர்த்தி கைகளை அசைத்து தலையை ஆட்டி செங்கீரைன்னு நாட்டியம் ஆடுடான்னு கெஞ்சின்னு இருக்கா பெரியாழ்வார் யசோதை. கண்ணன் சொல்றான், அதெல்லாம் சொன்னதுக்கெல்லாம் ஆட முடியாதுன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, எங்களுக்கு நீ எவ்வளவு உதவியெல்லாம் பண்ணியிருக்க, கிருஷ்ணாவதாரத்திலேயே இனி என்னென்னலாம் பண்ண போற, அவளுக்கு தான் முக்காலமும் தெரியுமே, என்னென்னவோ பண்ண போற, அப்படி இருக்கும்போது இதை ஆடப்படாதான்னா. கண்ணன் பார்த்தான், அதெல்லாம் சரி, ஆபத்துனா காப்பாத்தலாம், சொன்னதெல்லாம் கேட்கணுமான்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, உன் இயல்பே அதுதானடா, பக்தன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னாலோ அல்லது பக்தன் ஒண்ணு மனசால நினைச்சிட்டாலோ கூட அதை மெய்ப்பித்தே தீர வேண்டும். என் பக்தன் நினைச்சது பொய்யாக கூடாது, என் பக்தன் பேசினது பொய்யாக கூடாதுன்னு நீ எவ்வளவு பாடெல்லாம் பட்டிருக்க. உன் பக்தனுடைய வார்த்தையை மெய்ப்பிக்க விரும்பும் நீ உன் தாய் இந்த பெரியாழ்வார் யசோதையோட பிரார்த்தனையை மெய்ப்பிக்க வேண்டாமா? நான் ஆடுன்னு சொல்றேன், நீ ஆடிக்காட்டி அதை உண்மையாக்க வேண்டாமா? அதனால ஆடு என்கிறாள். அதுதான் ரெண்டாவது பாசுரம். அப்போ பக்தன் ஒண்ணு கேட்டா அதை உண்மையாக்கிடுவான் பகவான். பக்தன் மனசுல ஒண்ணு நினைச்சா அது உண்மையாகும்படி பண்ணிடுவான். நீ ஆடணும்னு ஆசைப்படுறோம், சத்தியமாக அதை பண்ணி காட்டு. ரெண்டாவது பாசுரம். கோள் அரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பி எழ கூர் உகிரால் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக்கருதி மேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர காள நன்மேகம் அவை கல்லொடு கார் பொழிய கருதி வரைக்குடையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பியழ கூர் உகிரால் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக்கருதி மேலை அமரர்பதி மிக்கு வெகுண்டு வர காள நன் மேகமவை கல்லொடு கார்பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, உன் பக்தன் பிரகலாதன் பிரகலாதன்னு ஒருத்தன் இருந்தானே, அவன் சொன்னான்டா என் பெருமாள் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான்னா, அந்த தூணில் உள்ளான்னு பிரகலாதன் சொன்ன அந்த வார்த்தையை மெய்ப்பிப்பதற்காகத்தானே நீ தூணை பிளந்துன்னு வந்த. இரணியனுக்காக பெருமாள் வரல. இப்ப இரணியன் நம்பினத்தினாலேயோ நம்பாத்தினாலேயோ பெருமாளுக்கு ஆக வேண்டியது ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த தூண்ல என் பகவான் இருக்கிறான், நான் பார்க்கிறேன் என்று பிரகலாதன்கிற பக்தன் சொல்லிட்டான். பக்தன் வாக்கு பொய்யாக கூடாதுங்கிறதுக்காகத்தானே தூண்ல இருந்து வந்தாய். அதான் பாட்டின் முதல் பகுதி பாருங்கோ. கோளரியின் உருவம் கொண்டு, கோள்னா வலிமையான, அரி என்றால் சிங்கம், கோளரியின் வலிமையான சிங்கமாக உருவம் கொண்டு நீ வடிவம் எடுத்துக்கொண்டு நரசிம்மமாக வலிமையான சிங்கமாக வந்து என்ன செய்தாய்? அவுணன் உடலம் குருதி குழம்பி எழ. அவுணன்னா அசுரன் அர்த்தம். அவுணன் உடலம், அசுரனாகிய இரணியனுடைய உடலம், உடம்பு, அந்த உடம்பிலிருந்து குருதி, குருதினா ரத்தம். இரணியனுடைய ரத்தம் எப்படி ஆச்சான்? குழம்பி எழ. குழம்பி எழுதல்னா அப்படியே பொங்கி எழுவது. அதுவும் அந்த குழம்பு இருக்கே, அது பொதுவாவே குழம்பித்தான் இருக்கும்பா. அந்த குழம்பு மாதிரி நாம பண்றோம் இல்லையா, கிரேவின்னு குழம்பு, அது போல இரணியனுடைய அந்த ரத்தம் எல்லாம் அப்படி நொர நொறையா வயத்திலேருந்து பொங்கி எழ மேலே எழும்படியாக கூர் உகிரால் குடைவாய். உகிர்னா நகம்னு அர்த்தம். கூர் உகிரால் உன்னுடைய கூர்மையான நகத்தாலே குடைவாய், வெறுமன கிழிக்கலையா, உள்ள வச்சு குடையற மாதிரி இரணியனுடைய நெஞ்சையும் வயிற்றையும் குடைந்து குடைந்து எடுத்து அவன் ரத்தம் அப்படியே பொங்கி வரும்படியாக இரணியனை அழித்தாய் அல்லவா. அப்போ கோளரியின் உருவம் கொண்டு வலிமையான சிங்கம் நரசிம்மனாக தோன்றி அவுணன் உடலம் இரணியனுடைய உடம்பிலேந்து குருதி குழம்பி எழ ரத்தம் அப்படியே பொங்கி வரும்படியாக கூர் உகிரால் குடைவாய், உன்னுடைய கூர்மையான நகத்தாலே கிழித்து குடைஞ்சு அவனை வதம் பண்ணிட்ட. எதற்காக? இரணியனை முடிக்கணும்னா எப்பவோ பகவான் பண்ணியிருப்பான். ஆனா இப்ப வந்து நரசிம்மனை அழித்தது எதற்காகனா, என் பக்தன் பிரகலாதன் இந்த தூண்லேருந்து என் பகவான் வருவான்னு சொன்னான், இந்த தூண்ல பகவானை காண்கிறேன்னு சொன்னான். அந்த பக்தனுடைய வார்த்தையை மெய்ப்பிக்கத்தானே. அதைத்தான் அடுத்து சாதிக்கிறார் பெரியாழ்வார். மீள அவன் மகனை மெய்மை கொளக்கருதி. நீ அப்படி பண்ணது எதற்காகன்னா, மீளன்னா மறுபடி, ரிட்டர்ன் அர்த்தம். என்ன மீள அப்படின்னா, அதுவரை இரணியன் என்ன பண்ணானா, பிரகலாதன் பொய் சொல்றான் பொய் சொல்றான்னு சொல்லிட்டு இருந்தானா. என்னடா தூணுக்குள்ள போய் பகவான் இருக்காங்கிறான், தூணுக்குள்ள ஒருத்தரும் இல்ல, இது நான் கட்டின தூண், இதுல செங்கல் மண்ணு கல்லு சிமெண்ட் ஜல்லி கம்பி இது மட்டும்தான் இருக்கு, இந்த தூண்ல பகவான் இல்ல, பிரகலாதன் சொல்வது பொய் என்று சொல்லி கொண்டிருந்தானா. மீளனா மறுபடி ஒரு முறை என் பக்தனை நீ பொய்யன்னு சொல்லக்கூடாது, என் பக்தன் சொன்னால் அது மெய் என்று மீள, இனி ஒரு முறை, இனி ரிட்டர்ன்ல எதிர்காலத்துல அதை பொய் என்று சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக மீள அவன் மகனை, அந்த இரணியனுடைய மகனாகிய பிரகலாதனை மெய்மை கொள கருதி. மெய்மை கொளனா சத்தியத்தை பேசுபவன் என்று ஆக்குவதற்காக. அவன் சொன்னது சத்தியம், இந்த தூணில் நான் இருக்கிறேன் என்று மெய்மை கொள, அவன் சத்தியவாதி என்பதை கருதி அதை உணர்த்த வேண்டும் என்பதை திருவுள்ளத்தில் கொண்டு அதற்காகத்தான் நரசிம்மராக தோன்றினார். இத்தோடு பாட்டின் முதல் பகுதி பூர்த்தியாருது. அப்ப நரசிம்ம அவதாரமே எதுக்குன்னா, பாகவதத்துல அழகான ஸ்லோகம், சத்தியம் விதாத்தும் நிஜ பிருத்திய பாஷிதம். தன் பக்தன் சொன்ன வார்த்தையை சத்தியமாக்கணும், அதற்காக தூணை பிளந்தார், நரசிம்மரா வந்தார், இரணியனை கிழிச்சார். பாத்துக்கோடா, என் பக்தன் தூண்ல இருக்கேன்னு சொன்னான், சத்தியம் தூண்ல இருந்து வந்தேன் பாருன்னு உணர்த்தினான். அப்ப நீ தூணுக்குள்ள இருக்கேன்னு பக்தன் சொன்னா அதை நீ நிறைவேற்றி காட்டுற, நாட்டியமாடுன்னு பக்தர்கள் கேட்டா அதை நிறைவேற்ற மாட்டாயா? இது பாட்டின் முதல் பகுதி. அடுத்து ரெண்டாவது பகுதி, இந்த கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சு இந்திரன் கல்மழை பொழிந்த போது கிருஷ்ணன் காப்பாத்த போறான். இப்போ பொறுத்தவரை கண்ணன் பதினோரு மாத குழந்தையா தான் இருக்கான். ஆனா எதிர்கால நிகழ்வும் தான் தெரியுமே நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு. இப்ப அதை சொல்றா, எதற்காக கோவர்தன மலையை தூக்கி பிடிச்சு காப்பாத்தணும்? காப்பாத்தணும்னா ஆயிரம் வழி இருக்கு. ஏன் காப்பாத்தினான்னா, ஆயர்களை எல்லாம் கிருஷ்ணன் என்ன சொன்னா, நீங்க இந்திரனுக்கு பூஜை பண்ணாதீங்கோ, கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணுங்கோ, ஆபத்து வந்தா மலையே காப்பாத்தும்னு இவன் சொல்லிட்டான். ஆயர்களும் என்ன பண்ணாலும் மலைக்கு பூஜை பண்ணிட்டு எங்களுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் இந்த மலையே காப்பாத்தும்னு அவ மனசுல நினைச்சு நம்பி இருந்தாளாம். கண்ணன் என்ன பண்ணா, என் ஆயர்களின் நம்பிக்கை பொய்த்து போகக்கூடாது, இந்திரன் மழை பொழிந்து நான் காப்பாத்திட்டேன்னா மலை காப்பாத்தும் நம்பினோ காப்பாத்தலையேன்னு நினைச்சிருவாளாம். பக்தனுடைய நினைவு கூட பொய்யாக கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணான்னா, மேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர. மேலை அமரர், அமரர்னா தேவர்கள், மேலை அமரர்னா மனிதர்களை விட மேலே உயர்ந்தவர்களாக கருதப்படக்கூடிய மேலை அமரர், மேலே இருக்கக்கூடிய அந்த தேவர்கள். அமரர் பதி, அந்த தேவர்களுக்கு பதியாக தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரன் வெகுண்டு வர, வெகுண்டுன்னா கோபம் கொண்டுன்னு அர்த்தம், அதுவும் சும்மா இல்லையா, மிக்கு வெகுண்டு வர, மிக்குன்னா மிகுந்த கோபம். இந்திரனுக்கு அப்படித்தான் ஒரு கோபமா. அது என்னது இது, இவன் வந்து இந்த மாதிரி எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை எல்லாம் ஒரு மலைக்கு கொண்டு வந்து சமர்ப்பிப்பதா, இதை நான் விட்டுடுவதா அப்படின்னு சொல்லி இந்திரன் கடுமையான கோபத்தோடு வந்தானா. அதனால மேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர, இந்திரன் பெரிய கோபத்தோடு, பாரு எனக்கு செய்ய வேண்டிய பூஜையை மாத்தி கோவர்தன மலைக்கு ஒரு சின்ன ஆயர் சிறுவன் சொன்னான்னு பண்ணீங்க இல்லையா, ஆயர்பாடியே அழிக்கிறேன்னு சொல்லி கோபத்தோடு வர வந்து என்ன பண்ணான், காள நன் மேகமவை கல்லொடு கார்பொழிய. காளனா கருப்புன்னு அர்த்தம், நன்மேகம்னா நல்ல மேகம், காள நன்மேகம்னா கருப்பா இருக்கக்கூடிய நல்ல மேகம்னு அர்த்தம். அது கருப்பா இருக்குங்கிறது புரியுறது, ஏன்னா நிறைய மழை சும்மா கொட்டோ கொட்டுன்னு ஆயர்பாடியில கொட்டிது இல்லையா, அதனால காள கருப்பான மேகம் புரிஞ்சுடுத்து. அது நல்ல மேகமாப்பா, கொடுமையான மேகத்தெல்லாம் கூட்டுன்னு வந்து மழை பெய்ய சொன்னானேன்னா அந்த மேகங்களுக்கு மழை பெய்யணுங்கிறதுல இஷ்டம் இல்லை.
ஆயர்பாடி அழிக்கணும்னு நினைக்கல, ஆனா மேகங்கள் இந்திரன் கட்டுப்பாட்டுல இருக்கான். அதனால தலைவன் சொல்லிட்டா தொண்டன்கிறவன் செஞ்சுதானே ஆகணும், வேற வழி இல்லாம செஞ்சுதான். இப்போ கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒருத்தர் வேலை பாக்குறாருன்னா மேலதிகாரி சொல்றதெல்லாம் இவர் கேட்டுதான் ஆகணும். அங்க சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கு. அது போல தேவலோகத்துல சிஸ்டம் என்னன்னா இந்திரன் ஏவிட்டா மழை பெய்யணும். அதனாலதான் பாருங்க பெரியாழ்வார் யசோதை அதை கூட ரொம்ப ஸ்பஷ்டமா பாடியிருக்கா. நன்மேகம், அந்த மேகம் ஒண்ணும் பொல்லாத மேகம் எல்லாம் இல்ல, நல்ல மேகங்கள் தான். இந்த இந்திரன் தான் புடிச்சுன்னு வந்து மழை பெய்ய வச்சுட்டான். காளை, அது மட்டும் இல்ல, அது ஏன் நல்ல மேகம்ங்கிறான்னா பாக்குறதுக்கு கிருஷ்ணனை போலவே கருப்பா இருக்கான். எங்க கிருஷ்ணன் நேரத்தில் உள்ள ஒரு மேகம் கூட தப்பு பண்ணாது, மேகமெல்லாம் நல்ல மேகம் தான். இந்த இந்திரன் தான் குறுக்க புந்து ஏதோ விளையாடிட்டான். அதனால காளை கருமையாக இருக்கக்கூடிய நன்மேகம் அவை, அந்த நல்ல மேகங்களானவை கல்லோடு கார் பொழிய. இந்த இடத்துல கார்னா மழைன்னு அர்த்தம். கார் பொழியனா மழை பொழிய, ஆனா வெறும் மழையா பொழியலையே, கல்லோடு கல் மழையாக, ஐஸ் கட்டி மழை, ஆலங்கட்டி மழை எல்லாம் சொல்றோமே, கற்களாகவே வந்து மழை பொழியறதான். அதான் கல்லோடு கார் பொழிய. அப்படி மழை பொழிந்த போதும் கருதி, இங்க ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, கருதிங்கிற வார்த்தை தான் இந்த பாட்டுல உயிர். என்ன கருதி நான் கண்ணன் அப்படின்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். கண்ணன் கருதினானா நாமளே நேரடியாக காப்பாத்திட்டோம்னா அது சரி வராது. ஆயர்கள்லாம் கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணோம், எதா இருந்தாலும் மலை காப்பாத்தும் நம்பின்னு இருக்கா, அந்த நம்பிக்கையை பொய்யாக்க கூடாது என்று கருதி. அப்ப பக்தன் ஒண்ணு ஆசைப்பட்டான்னா அதை பொய்யாக்க மாட்டான். கருதி, ஆயர்களுடைய நம்பிக்கையை மெய்ப்பிக்க வேண்டும் என்று கருதி வரை குடையா, வரைனா மலைன்னு அர்த்தம், வரை குடையா, அந்த மலையையே ஒரு குடையாக தாங்கி பிடித்து காலிகள் காப்பவனே. காலினா கேட்டில், அதாவது பசு, மற்ற கறவைகள், ஆடு மாடு, இது எல்லாத்துக்கும் காலின்னு பேரு. காலிகள் காப்பவனே, அந்த ஆடு மாடுகளை எல்லாம், பசு கூட்டங்களையும் காளைகளையும் எருமைகளையும் ஆட்டு ஆடுகளையும் காப்பவனே, காத்தருளினவனே. ஒரு நிமிஷம், பசுக்களை மட்டுமா காப்பாத்தினா அல்லது கேட்டில் அந்த கால்நடைகளை மட்டுமா காப்பாத்தினா? இன்னும் மக்கள் அத்தனை பேரையும் காப்பாத்தினானேன்னா கண்ணனுக்கு முக்கிய நோக்கம் அந்த கால்நடைகள் மீதுதானா, அதை முக்கியமா காப்பாத்தணும். ஏன்னா அதுக்கு வாய் திறந்து காப்பாத்துன்னு கூட கேட்க தெரியாத பிராணியாச்சே, அதை முதல்ல ரட்சிக்கணும் என்று ஆசைப்பட்டு, அதனால பக்தர்களையும் ரட்சிப்பான். ஆனா அதை விட அந்த ஆடு மாடுனா கால்நடைகள்னா அவனுக்கு அவ்வளவு பிடிக்கும். அதனால முக்கியமாக கால்நடைகளை கா காப்பாத்தினா கூடவே சேர்த்து மக்களையும் காப்பாத்திட்டான்னு புரிஞ்சுக்கணும். அதான் காலிகள் காப்பவனே, அந்த கால்நடைகளை எல்லாம் காத்து கொடுத்தவனே. அதுவும் எதுக்கு, எல்லாரும் மலையை நம்பினா அந்த மலையே காப்பாத்திட்டுன்னு நம்பிக்கை ஊட்டணுங்கிறதுக்காக. அப்ப ரெண்டு சரித்திரம் சொல்லிட்டார். ஒண்ணு, பிரகலாதன் நீ தூண்ல இருக்கேன்னு சொன்னா அதை உண்மையாக்கணும், அதே தூண்ல இருந்து வந்து இரணியனை முடிச்ச. ஆயர்கள் கோவர்தன மலையே காப்பாத்துன்னு நம்பினா அந்த மலையையே தாங்கி பிடிச்ச அவளை காப்பாத்தின, அவ வார்த்தையெல்லாம் மெய்ப்பிச்சுட்டியே. இங்க ஒருத்தி பெரியாழ்வார் யசோதைன்னு உன் அம்மா பாடிண்டே இருக்கேன், உன் ஆண்மை தோற்ற நீ நடனம் ஆட வேண்டாமா? ஒரு ஆண் குழந்தை நடனம் ஆடினால் அந்த ஆணுக்கான இலக்கணம் நன்னா தெரியுமா? அதான் ஆள. இந்த இடத்துல ஆள என்றால் ஆண்மை மிக்கவனேன்னு அர்த்தம். அந்த ஆணுக்குரிய லட்சணத்தோடு கம்பீரமாக ஆடுபவனே ஆள, ஆண் தன்மை கொண்டவனே.
எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை. இதெல்லாம் அப்படியே தான் எல்லா பாட்டுலையும் அதே தொடர் அப்படியே திரும்ப திரும்ப வரும். எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை, உன் தாயான எனக்காக ஒரே ஒரு முறை செங்கீரை ஆட்டமாடு. ஆயர்கள் போரேரே, ஆயர்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய போர்க்காளை போன்றவனே, ஆடுக ஆடுகவே, ஆடுப்பா ஆடுப்பா என்று கண்ணனை அழைப்பதுதான் இந்த இரண்டாவது பாசுரம். அப்போ இதுல ரெண்டு விஷயம் பார்த்தோம். ஒன்று, வலிமையான சிங்கமாக உருவம் கொண்டு இரணியன் என்ற அசுரனுடைய உடம்பை கிழித்து அவனுடைய ரத்தமெல்லாம் பொங்கி வரும்படியாக செய்து உன் நகத்தாலே குடைந்து இப்படி நரசிம்மனாக தோன்றியவனே, எதற்காக? மீள மேற்கொண்டு பிரகலாதனை அவன் பொய்யன்னு சொல்லக்கூடாது, பிரகலாதன் சொன்னது சத்தியம்னு நிரூபிக்க. அதுபோல மேலை அமரர்களாகிய தேவர்களின் தலைவன் இந்திரன், அவன் வந்து கோபப்பட்டு கல்மழை பொழிவேன்னு சொல்லி நல்ல மேகங்கள் கருப்பு மேகங்களை கொண்டு வந்து அவை கல்லோடு மழை பொழிந்த போதும் நீ ஆயர்களோட நம்பிக்கை பொய்யாக கூடாதுங்கிறதுக்காக மலையை கொடையா பிடிச்சு முக்கியமா கால்நடைகளையும் அத்தோடு சேர்த்து ஆயர்களையும் காப்பாத்தினவனே, ஆண்மை தோற்றும்படியாக எனக்காக நீ ஆட வேண்டும் என்பதுதான் பாசுரத்தின் பொருள். கோளரியின் உருவம் கொண்டு அவுணன் உடலம் குருதி குழம்பியழ கூர் உகிரால் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக்கருதி மேலை அமரர்பதி மிக்கு வெகுண்டு வர காளனன் மேகமவை கல்லொடு கார்பொழிய கருதி வரைக்குடையா காலிகள் காப்பவனே, ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Taking the form of a strong lion, you caught hold of the body of the demon Hiranyakashipu, and with blood oozing out from his body, you just tore open his body with your sharp nails, only to make him realize that whatever his son said was true. Not only that, when Indra, the chief of Devas, got angry and came to attack Ayarpadi with dark good clouds that poured rain combined with hailstones, you thought for a while, wished to make the belief of those cowherds come true, and took the mountain itself as an umbrella and protected all the cattle. Oh, the one with mighty manliness, please dance for me. Oh, the bull of all the cowherds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் மேற்கொண்டு பகவான் நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் செய்து கொண்டே இருக்கிறார் பட்டியலிட்டு ஆட வேண்டும்னு பிரார்த்திப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.